வருண், நீ எப்போ பாரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்க. அப்படி என்ன தான் பண்ணி சாதிக்க போகிற?
நான் மெக்கானிக்கல் ஃபீல்டில் ஒரு பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும்ப்பா, அதான் என்னோடய கோல்ப்பா. சரி என்ன விடுப்பா, உன் லைஃப்பில் என்ன கோல் இருக்குது உனக்கு?
அதுவா, வேற ஒன்றும் இல்லைப்பா. நான் நல்லா படித்து ஒரு டாக்டர் ஆகணும். என் அம்மாவோட ஆசையே அதான். உனக்கே தெரியும், என் பாட்டிக்கு நோய்வாய்ப்படும் போது ஹாஸ்பிட்டல் வசதி இல்லாததுனால பக்கத்து ஊருக்கு கூட்டின்னு போகிற வழியிலே இறந்துட்டாங்க. அப்போ என் அம்மா என்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் ஒரு பெரிய டாக்டர் ஆகணும், எங்கள் ஊர்லேயே நான் பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டணும், அதனால் என் ஜனங்களை காப்பாற்ற பண்ணணும், நான் டாக்டர் லெவலில் பெரிய அச்சீவ், அதில் நான் சக்ஸஸ் ஆகணும், என் கனவு அதான். தீபக், உனக்கு என்ன ஆசை?
என் வாழ்க்கைக்கும் ஒரு பந்தய பொருள் இருக்குது, நானும் அதுக்காக தான் ஓடின்னு இருக்கிறேன்.
என்னப்பா அது?
நான் பாட்டா பாடவா?
பாட்டெல்லாம் பாடுவியா நீ? பாடு கேட்போம்.
பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கா நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன்.
சரி அதை விடு. நான் மெக்கானிக்கல் லெவலில் ஒரு பெரிய ஆளானேன்னா நான் நல்லா சம்பாதிப்பேன், ஒரு பெரிய வீடு வாங்குவேன், காரு வாங்குவேன், எனக்கு ஒரு நல்ல லைஃப் அமையும், மனநிறைவு கிடைக்கும். உனக்கு என்ன லாபம் இருக்கு?
ஆமாம்ப்பா, நானும் டாக்டர் ஆகணும்னா மக்களுக்கு நல்லது பண்ண மாதிரி ஆச்சு, நானும் சம்பாரிச்ச மாதிரி ஆச்சு, எனக்கும் வசதி வாய்ப்புலாம் வரும். உனக்கு என்ன இருக்குது?
இதை கூட
நான் பாட்டா பாட போறியா?
சரி பாடேன் கேட்போம்.
லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று கதறுகிறேன். இயேசு ராஜாவின் இந்த வேலைக்காக மகிழ்ச்சியுடன் நான் ஓடுகிறேன். இயேசு ராஜாவின் இந்த வேலைக்காக மகிழ்ச்சியுடன் நான் ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கா நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். நீங்க உலகத்துக்குரிய காரியத்தை பற்றி பேசுனீங்க, உலகத்தையும் தாண்டி பரலோகம்னு ஒன்று இருக்குது. அதை குறித்து யாருன்னா யோசிச்சு பார்த்தீங்களா? நான் அதையும் பாட்டா பாடுறேன்.
பா போதும் போதும், அந்த பாட்டு நாங்களே கேட்டு இருக்கிறோம். கேட்காதவங்க கீழே லிங்க்கு கொடுத்துருக்கோம், அதை டச் பண்ணி கேட்டுக்குங்க.